Hi friends, thirty plus forty plus ஆகும்போது நம்ம உடம்ப நம்ம சரியா கவனிச்சுக்கிறதே இல்லைங்க. இதுவே தேர்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி பிளஸ்ல தான் நமக்கு நியூட்ரிஷன்ஸ் அதிக அளவுல தேவைப்படுது. இன்னைக்கு நம்ம நியூட்ரிஷன்ஸ் லெவல் அதிகமா இருக்கக்கூடிய எள் பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த எல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையவே இருக்கு. Vitamin B, vitamin C, calcium, இரும்பு சத்து, முக்கியமா நார்ச்சத்துக்கள் நிறையவே இருக்கு. ஒரு முப்பது கிராம் எள்ளு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மூணு புள்ளி அஞ்சு கிராம் நார்ச்சத்து நமக்கு கிடைக்குது. நார்ச்சத்து நம்ம உடம்புக்கு எவ்வளவு முக்கியம்னா, நார்ச்சத்து இருக்கிற ஃபுட்டை எடுக்கும் போதுதான் நமக்கு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தும். பல வகையான புற்றுநோய்கள் வராமலும் பாதுகாத்துக்க முடியும். இந்த எள்ளை தினசரி நம்ம எடுக்கும்போது இதுல இருக்கக்கூடிய லினோலிக், ஸ்டெராயிக், பால்மெட்டிக் இந்த மாதிரி ஆசிட்ஸ் நம்ம உடம்ப புத்துணர்ச்சியோட வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்ல, இதுல புரோட்டீனும் கால்சியம் அதிக அளவு இருக்கிறதுனால நம்மளோட மசில்ஸையும் போனையும் ஸ்ட்ராங்கா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. இதுல நார்ச்சத்துக்கள் அதிகமா இருக்கிறதுனால செரிமானத்தை தூண்டி மலச்சிக்கல் பிரச்சனை வராம பாத்துக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிக அளவுல இருக்கிறதுனால இதை தாராளமா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. இதுல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வயசாகிறதுனால ஏற்படக்கூடிய அல்சைமர், அதாவது ஞாபக மறதி பிரச்சனை, நரம்பு தொடர்பான பிரச்சனை, இது எல்லாத்தையுமே கம்மி பண்ணி கொடுக்குது. இந்த எள் நம்ம டெய்லியும் சாப்பிட்றதுனால இதுல இருக்கக்கூடிய நல்ல கொழுப்புகளான monosaturated, polyunsaturated fats bad கொலஸ்ட்ராலை கம்மி பண்ண ஹெல்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல நல்ல கொழுப்புகள் பேலன்ஸா வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணுது. இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல ஒரு பெரிய ப்ராப்ளம்னு பார்த்தோம்னா முடி கொட்டுறது, ரொம்ப ஏஜ்டா தெரியறது தான். இது எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷனா எள் நல்லெண்ணெய் இருக்கும். இந்த நல்லெண்ணெயில பாத்தீங்கன்னா விட்டமின் இ அதிக அளவுல இருக்கு. நம்ம அதை எக்ஸ்டர்னலா யூஸ் பண்ணாலும் சரி, இன்டர்னலா யூஸ் பண்ணாலும் சரி, நம்மளோட ஸ்கின் டெக்ஸ்சரை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுது. இந்த விட்டமின் இ செல்ஸ் டேமேஜ் ஆகாம பாத்துக்கிறது மட்டும் இல்லாம நியூ செல்ஸை ப்ரமோட் பண்ணுது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வெளியேற்ற ஒரு சூப்பரான மெத்தட் தான் ஆயில் புல்லிங். இந்த ஆயில் புல்லிங் நம்ம டெய்லியும் பண்ணிட்டு வரதுனால உடம்புல இல்ல வாய்ப்பகுதியில இருக்கிற பாக்டீரியாஸ் எல்லாத்தையுமே வெளியே தள்ளுது. டெய்லி இந்த எள் எடுக்கிறதுனால நம்ம உடம்புல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பா பெண்களுக்கு இதுல பதினெட்டு பர்சன்டேஜ் செல்லியம் இருக்கிறதுனால தைராய்டு பேஷண்ட்ஸ் கண்டிப்பா இதை எடுத்துக்கலாம். தைராய்டு லெவலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். எள் நல்லெண்ணெய் எடுக்கிறதுனால நம்மளோட ஹார்மோன்ஸை பேலன்ஸ்டா வச்சுக்க முடியும். ஈஸ்ட்ரோஜன் லெவலையும் பேலன்ஸா வச்சுக்க முடியும். எதையுமே அளவோட எடுத்தோம்னா அதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு ஃபுல்லாவே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.